உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சனைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள் உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள் உங்களுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் புயலாக வந்திருந்தாலும் அந்த ஈசன் அருளால் உங்களுக்கு படகாய் வந்து அருள் புரிவார் நல்ல ஒரு திசையை கொண்டு போய் சேர்ப்பார் உங்களுடைய பொருளாதார தேவையாக இருந்தாலும் சரி உங்கள் ஆரோக்கிய தேவையாக இருந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்ற தேவையாக இருந்தாலும் சரி இதற்கெல்லாம் பாலமாக அமைவது எங்களின் சிவ ஆராதனை கிட்டு இந்த சிவ ஆராதனை கிட்டு மற்ற ஆன்மீக பொருள் போல அல்ல இந்த சிவ ஆராதனை கிட்டு லாப நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டதல்ல இது மக்களுக்கு முழுமையாக உதவணும் அது மட்டும் இல்லாமல் பயன்படணும் சிவ அருளால மகாருத்ர யாகத்தை நடத்தி உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குறோம் இதில் உள்ள ஒரு ஒரு பொருளும் ஆன்மீக அறத்தோட உருவாக்கப்பட்ட இந்த சிவ கிட்ட யாக குண்ட முன்னாடி வச்சு மகாருத்ர யாகம் செய்து உங்க எல்லாருக்கும் பயன்படுமாறு தருகிறோம் நாளை அந்த ஆதி அந்தமும் சேர்ந்த சிவபெருமான் அருளால ஆன்மீக ரீதியாக உங்களை இணைக்கும் அந்த சிவத்தோடய இணைஞ்சிட்டா உங்களுக்கு எந்த துன்பமும் வராது உங்க வாழ்க்கைய மீட்டெடுக்க நீங்க தான் உங்க வழிகளை முன்னெடுக்கணும் உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய முதல் படிய இப்ப எடுத்து வைங்க அப்படி செஞ்சா அந்த பரம்பொருளோட அருளை அடைய ரொம்ப தூரம் இல்லை சிவபெருமான் அருளால் உங்க ஆன்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் எல்லாம் நல்லபடியாக செயல்படத்தான் இந்த மகிமையான பொக்கிஷம் சிவ ஆராதனை கெட்டு வணக்கம் என் பேர் ரமேஷ் நான் திருச்சியில் இருக்கேன் சின்னதாக ஒரு ஹோட்டல் இருக்கேன் அந்த ஹோட்டல் நல்லா போயிட்டு இருந்தது ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் அந்த ஹோட்டல் நடத்திட்டு இருந்தேன் யார் கண்ணுப்பட்டதோ தெரியல நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு அப்படியே டல்லடிக்க ஆரம்பிச்சிடுச்சு நான் பேங்க் லோன் எடுத்து தான் இந்த ஹோட்டலே நடத்த ஆரம்பித்தேன் ஆனால் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் குறைஞ்சவுனே என்னால் பேங்க்களோட இஎம்ஐயும் கட்ட முடியாமல் போச்சு ஒரு பக்கம் பேங்க்லேருந்து எனக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம் குடும்பத்துலேருந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்கலாம் சேர்ந்து இது எதுக்கு உனக்கு வீண் வேலை இதெல்லாம் வந்து உன்னுடைய சக்திக்கு மீறி நீ செலவு பண்ணுறேன்னு சொன்னாங்க இவங்கெல்லாம் பேசுறதை கேட்டு என்னை ஒரு ரொம்ப நெருக்கடியாகவும் இருந்தது எனக்கு கஷ்டம் ஆனால் அந்த ஆண்டவன் மேலே எனக்கு இருக்கிற அபிமானம் விடவே இல்லை நான் நம்புகிற ஆண்டவன் என்னை என்றைக்கும் கைவிட மாட்டான்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் அந்த நேரம் பார்த்து தான் இந்த சிவா ஆராதனா கிட்டோடைய ஆடை நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது நான் நம்பின சிவன் என்னுடைய நன்மைக்காக தான் இந்த ஆடை எனக்கு கண்ணில் காட்டியிருக்காருன்னு அதுக்கப்புறம் அந்த சிவா ஆராதனை கிட்டை நான் வாங்கி வச்சு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் வியாபாரமும் நல்லா ஓட ஆரம்பிச்சிச்சு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போட்ட சரக்கு அப்படியே இருக்கும் தீரவே தீராது ஆனால் இப்போ நான் போட்ட சரக்குக்கும் மேலே ஆர்டர் மேலே ஆர்டராக வந்து குவியுது அதனால் என் இப்போ என்னுடைய இப்போ ஹோட்டலில் அன்னை ஹோட்டலில் பெரிய ஹோட்டலாக ஆக்கி இன்னும் பத்து பதினஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு நான் இப்போ கொடுத்துருக்கேன் இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிவாராதனை கிட்டு தான் நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சனைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள் உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள் உங்களுக்கு முன்னாடி இருக்கு பாத்தீங்களா அதுதான் சிவாரணை கிட்டு இதுல பத்து பொக்கிஷப் பொருட்களுக்கு ஒன்னு ஒன்றும் அந்த சிவபெருமான அருளை பெற எல்லாருக்கும் உதவியா இருக்கும் இது நிச்சயம் உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நிரந்தரமா தீர்வு காண இந்த சிவாரதனை கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் ஆதரவற்ற நமக்கு அந்த சிவந்தான துணை இந்த சிவாரதனை கிட்டு தெய்வ ஆற்றலை கொண்டது இதை பயன்படுத்துவங்க வீட்டுல மட்டும் இல்லை அவங்களோட வாழ்க்கையில கூட எந்த ஒரு துன்பத்தையும் பார்க்க முடியாது இது சாதாரண விஷயம் இல்லை அந்த சிவபெருமானின் பிரபஞ்சத்தின் சக்தியை உள்ளடக்கியது இந்த லிங்கத்துக்கு முன்னாடி வேணாலும் கேளுங்க பணம் வேணுமா கேளுங்க ஆரோக்கியம் வேணுமா கேளுங்க வீடும் காரம் வேணுமா அதையும் கேளுங்க உங்களுக்கு என்ன வேணுமோ தெளிவா கேளுங்க வேண்டியத கண்டிப்பாக சிவகுருமான் நடத்தி கொடுப்பார் கூடாதீங்க அந்த தெய்வ சக்தி உங்க வீட தேடியே வரும் திராட்சை மணிய உங்க கழுத்துல அணியறதால எந்த ஒரு தீங்கவும் உங்களை ஆட்டவோ அசைக்கவோ முடிய முடியாது ஏன்னா அந்த சிவபெருமானே கூட இருக்காது அந்த யமனே வந்தாலும் சரி உங்களை அழிக்கவோ எதுவும் செய்ய முடியாது இந்த ஆறாத உத்ராஜ செயினால உங்க வாழ்க்கையில பணம் பொருள் எல்லாம் உங்க வீட தேடி வரும் இதை நீங்க அணியறதால நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும் குற்றம் இல்லாம உங்களுக்கு வெற்றியை வந்து சேரும் இதுல இருக்கிற கங்கா ஜலத்தோட நீரை உங்க வீடு ஃபுல்லா தொளிச்சிங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற துஷ்ட சக்தி எல்லாத்தையும் போக்கி தூய்மைப்படுத்தும் இதுல இருக்கிற மகா மகாமிருத்துஞ்சய இயந்திரம் நோயற்ற வாழ்வை தரும் ஏன்னா இது பாரம்பரிய மிக்க சக்தி வாய்ந்த இயந்திரம் இது உங்க ஆரோக்கிய பிரச்சனையை மட்டும் தீர்க்கல உங்ககிட்ட இருக்கிற பண பிரச்சனை தீர்க்குது இந்த மாதிரியான பல மகத்துவமான பொக்கிஷன் கொண்டதுதான் இந்த சிவாரதனை கிட்டு இது பில்லி சூனியம் செய்வன ஏன் கண் திருஷ்டி எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து காத்து ரச்சிக்கும் இதை மறக்காம நீங்க பயன்படுத்துங்க இதுதான் சிவாரதனை கிட்டு அது மட்டும் இல்லைங்க மனமைக்கும் தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை கஷ்டமாகிறதா தன்னுடைய பக்தன் ஒரு பிரச்சனை என்றதும் தன் திருசூலத்துடன் தோன்றி எமனையே வீழ்த்தி மார்க்கண்டேயனுக்கு சாகா வரத்தை தந்தவர் எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான் அவரின் முழு அருளை பெற்றதுதான் இந்த சிவ ஆராதனை கிட் உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சனைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள் உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவா ஆராதனை கிட்டை பெறுங்கள் ஐடி ஃபீல்டில் நைட்டும் பகலும் ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் மாற்றி மாற்றி பார்க்கறதே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் நான் எவ்வளோ தான் எஃபோர்ட் போட்டாலும் என்னால் கொஞ்சத்துக்கு மேலே சேவிங்ஸ் பண்ணவே முடியலை என்னோட தூக்கம் இழந்து சந்தோஷத்தை இழந்து நான் என்னத்தை சாதிச்சுட்டேன் எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை கூட என்னால் வாங்க முடியல நான் எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை பார்ப்பேன் ஆனால் அதை என்னால் வாங்க முடியாது அதுக்கான காசு என்கிட்டே இருக்காது அதுக்கான சேவிங்ஸ் என்கிட்ட இருக்காது என்கிட்டே இருந்தது ஃபுல்லாகவே டிப்ரெஷன் நம்பிக்கை இல்லாமல் என்னோட வாழ்க்கையில் இன்னும் என்ன செய்ய போறோன்னு தெரியாமல் தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன் நான் இந்த டிப்ரெஷன் கலையில் இருக்கும் போது எந்த நம்பிக்கையுமே யார் மேலேயும் நம்பிக்கை ஏன் என் மேலேயும் நம்பிக்கை தான் கூட நான் இருந்தேன் அப்போ தான் எனக்கு ஃபுல்லாக கடவுள் நம்பிக்கை வர ஆரம்பிச்சது அந்த டைம் தான் எனக்கு இந்த ஷுவ ஆராதனை கிட் பற்றி தெரிய வந்துச்சு இந்த கிட் எப்போ என் வீட்டுக்கு வந்ததோ ஃபர்ஸ்ட்டு கீரில் என்னோடய லைஃப்பு ஃபிஃப்த்து கீருக்கு போக ஆரம்பிச்சது அந்த சிவனோடய அருளால் என்னால் வொர்க்கில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியுது பல பல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் என்னை தேடி வந்திருக்கு ரொம்பவும் முக்கியமாக இப்போ அப்போதான் நான் நிம்மதியாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் ஃபீல் பண்ணுறேன் எனக்குள்ள எது புது தெய்வ சக்தி வந்த மாதிரி இருக்கு இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன் எனக்கு பிடிச்ச பொருளை நான் வாங்குறேன் நான் எல்லாருமே இப்பதான் தலைமை வந்து நடக்கிறேன் இந்த சிவ ஆராதனை கிட்டுக்கு நான் என்னைக்குமே தேங்க்ஃபுல்லா இருப்பேன் இந்த காலகட்டத்துல ஒரு ஒரு குடும்பத்திலையும் தினசரி ஒரு கஷ்டத்தை சந்திக்கிறாங்க நம்ம சமுதாயத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அதுதான் பொருளாதார அழுத்தம் என்னன்னா நம்ம இங்க நிம்மதியா வாடுறது கூட ஒரு அந்தஸ்து தேவைப்படுது அந்த அந்தஸ்து இல்லாதால இந்த சமூகம் பாக்குற பார்வை ரொம்ப மோசமான பார்வையா இருக்கு நம்மள இரவுல கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்குது இந்த அந்தஸ்தை உருவாக்குறதுக்கு நம்ம ஓடுற ஓட்டம் இருக்கு பாருங்க அது எப்பயுமே நிக்கவே நிக்காது அந்த மாதிரி ஓட்டமா ஓடுறதால நமக்கு எதா பலன் கிடைக்குதா நம்ம யாருக்காக ஓடுறோமோ ஒரு கட்டத்துல அவங்களே நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது இப்படியே பணத்துக்காக தொழிலுக்காக ஆரோக்கியத்துக்காக அந்தஸ்துக்காக இப்படியே நம்ம ஓடிட்டே இருந்தோம்னா கடைசி நம்ம என்ன ஆகும் நம்ம மூழ்கி போய் நசுக்கப்படுறோம் நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்னு கேட்டுக்கிறேன் தெய்வ சக்தி இறை இல்லாம நம்மளால் வாழ்க்கை நடத்த முடியுமா இந்த வாழ்க்கை ஓட்டத்திலிருந்து நம்மளால் பிழைக்க முடியுமா இந்த சிவாதனை கிட்டு அனைத்தையும் சாத்தியப்படுத்தும் அதனாலதான் உங்கள்கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன் இந்த சிவாதனை கிட்டை வாங்கி நீங்களும் பயன்படுத்துங்கள் இந்த சிவபெருமான் அருள் உங்ககிட்ட இருக்கிறதால கஷ்டங்கள் அவஸ்தைகள் எல்லாமே தவிடுபடியாகும் அந்த சிவனிடம் தொடர்ந்து நீங்க மறக்காம அந்த சிவாதனை கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சீங்களா உங்களுடைய இறை சக்தி வலுபடும் கஷ்டங்கள் இருந்து மீண்டு உங்களுடைய தேவைகள் ஆசைகள் பண வரவு எல்லாத்தையும் கண்டிப்பாக ஈஷன் அவர்களால் கிடைக்கும் நான் மீனா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் வீட்டு வேலையிலையும் பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்களையும் பார்த்துக்கிறன்றது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலைங்க அதுலேயும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி சமைக்கணும் வீட்டை க்ளீன் பண்ணி குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டிவாகவே இருக்கணும் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும் போதே நம்மளுடைய பாதி வாழ்க்கை இதுலயே போயிடுது இது பார்த்தாதுன்னு வீட்டுல எப்போ பார்த்தாலும் பிரச்சனையும் சண்டையுமா வந்துட்டே இருக்குது அப்பப்போ வீட்டுல உள்ளவங்களுக்கும் ஏதாவது உடல்நல பிரச்சனை வந்துட்டே இருக்கு முக்கியமா என்னோட பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துட்டே இருக்குது இந்த மாதிரி சமயத்துல தான் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி எனக்கு இந்த சிவாராதனை கிட்ட கிஃப்டா கொடுத்தா நிஜமாவே இது வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை வார்த்தைகளால் சொல்ல முடியாது எனக்கு இருந்த எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிடுச்சு இதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது என்னோட மனசு ரொம்ப அமைதியாயிடுச்சு இதுல இருந்த பிரேஸ்லெட்டை என்னோட பசங்க கையில போட்டு விட்டேன் இதுல இருந்த ருத்ராஜ என்னோட ஹஸ்பண்ட் களத்திலையும் போட்டு விட்டேன் நிஜமாவே இப்போ அவங்க பிசினஸ்ல நல்ல ப்ராஃபிட்டா பாக்குறாங்க பசங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் கிடையாது இது உண்மையிலேயே எல்லாமே அந்த சிவனால வந்த வரம் தான் சேர்ந்த சிவபெருமான் அருளால ஆன்மீக ரீதியாக உங்களை இணைக்கும் அந்த சிவத்தோட இணைஞ்சிட்டா உங்களுக்கு எந்த துன்பமும் வராது உங்க வாழ்க்கைய மீட்டெடுக்க நீங்க தான் உங்க வழிகளை முன்னெடுக்கணும் உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய முதல் அப்படி செஞ்சா அந்த பரம்புரோட அருளை அடைய ரொம்ப தூரம் இல்ல சிவபெருமான அருளால் உங்க ஆன்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் எல்லாம் நல்லபடியாக செயல்படத்தான் இந்த மகிமையான கேட்டு